இறை இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, இந்த நாளில் நாம் நம் இந்த வழிபாட்டுக்காக தரப்பட்டிருக்கிற தலைப்பை ஆய்ந்து பார்க்கையில் சிறப்புமிக்க ஒன்றாக இருக்கிறது. நம் அன்னை மரியா சொன்ன சொற்கள் அல்லது அன்னை மரியாவை பற்றி நற்செய்தியாளர்கள் சொல்லியிருக்கிற சொற்கள் என்கிற வகையிலே இங்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது மிகச் சிறப்பு. மிக நேர்த்தியாக இறை வார்த்தையோடு நாம் இணைந்து பயணிக்கிறோம் என்பதின் அடையாளமாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த தலைப்பு, அனைவரும் மரியாவுடன் இணைந்து இறைவேண்டல் செய்தனர். யார் அந்த அனைவரும்? இயேசுவின் திருத்தூதர்கள் 11 பேர். இயேசுவுக்கு டாட்டா காட்டிட்டு அவர் அப்படியே மேலே போகிறார். அதன் பிறகு இவங்க அப்படி வீட்டுக்கு வர்றாங்க. இங்கே வரும்போது அங்கே அன்னை மரியா, இயேசுவின் உறவுகள், பெண்கள் இவர்களெல்லாம் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாரோடும் சேர்ந்து அந்த திருத்தூதர்கள் மன்றாடுவதற்கு அங்கே முன் வருகிறார்கள். அன்னை மரியா கானா ஒரு திருமணத்திலே ஓர் ஒருங்கிணைப்பாளராக இருந்தது போன்று இங்கும் ஓர் ஒருங்கிணைப்பாளராக இருந்து அந்த வழிபாட்டை, அந்த ஜெபத்தை வழிநடத்துகிறார்கள். அதன் விளைச்சல் என்ன? அவர்கள் எல்லாருமே தூய ஆவியாரை பெற்றுக் கொள்கிறார்கள். சிறப்பு. ஆக அதுவரையில் கோழைகளாக இருந்த அந்த திருத்தூதர்கள் தூய ஆவியாரை பெற்றுக்கொண்ட பிறகு, அன்னை மரியா எங்களோடு உடன் இருக்கிறார் என்பதையெல்லாம் மீண்டும் மறு உறுதி செய்து கொண்ட பிறகு அவர்கள் துணிச்சலோடு செல்கிறார்கள். வெவ்வேறு இடங்களுக்கு செல்கிறார்கள். அங்கே நற்செய்தி அறிவிக்கிறார்கள். தங்கள் உயிர் போகும் அளவுக்கும் நற்செய்தி அறிவிக்கிறார்கள். நற்செய்தி அறிவிக்கின்ற பொழுது எங்கள் தலை வேண்டுமானாலும் கொய்து கொள்ளப்படட்டும். பாவலர் பெருஞ்சித்திரனார் சொல்வது போன்று, என்ன வேண்டுமானாலும் செய்து கொள், என் தலையை வேண்டுமானாலும் கொய்து கொள், நாங்கள் அறிந்திருக்கிற உண்மையை சொல்லாமல் இருக்க மாட்டோம் என்று இயேசு பிலாத்திடம் சொன்ன அந்த செய்தியை வாழ்ந்து காட்டுவதாக இந்த திருத்தூதர்களெல்லாம் இருக்கிறார்கள். அவர்களுடைய வாரிசுகளாக இங்கே இருக்கின்ற நீங்களும் இந்த பணியை செய்கிறீர்கள். நீங்கள் செல்லும் இடங்களில், நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இடங்களில், நீங்கள் பணிபுரிகின்ற படிக்கின்ற அந்த இடங்களில் பணித்தாய், இந்த தாயின் வழியாக இறைவன் இவர்களெல்லாம் செய்திருக்கிற அந்த அருள் கொடைகளை, அந்த நன்மை பேற்றுகளை எல்லாம் நீங்கள் அறிவிக்கிறீர்கள். இங்கே பல்வேறு வகைகளிலே முழக்கங்களோடு, அருளுரைகளோடு, பாடல்களோடு நாம் இங்கு முழங்கிக் கொண்டிருக்கிறோம். அங்கே நீங்கள் வாழ்வால் முழங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அதான் இன்றைக்கு இரண்டாம் வாசகத்திலே பவுல் சொல்வார், பிற இனத்தார் எல்லாருமே இந்த நற்செய்தியை அறியும் வகையில் நாங்கள் இவ்வாறெல்லாம் செயல்படுகிறோம் என்றவர் சொல்வார். அப்போ கடவுள் நீங்கள் வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி ஊர் அங்கெல்லாம் இருந்து தொழில் புரிய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
அந்த விருப்பம் அது அவருடைய திருவுளம். நீங்கள் தொழில் செய்து உங்கள் குடும்பத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் என்கிற ஒரு சிறிய அளவிலான நோக்கத்தில் சென்றாலும் கடவுள் அந்த உள்நோக்கத்தை, அந்த நோக்கத்தை அப்படியே உள்ளடக்கி அவர் ஒரு பெரிய நோக்கத்தை தருகிறார். நீங்கள் செல்லும் இடங்களில் பிற இனத்தார், பிற நாட்டார், பிற மதத்தார், அவர்களோடு தான் நீங்கள் உறவு கொள்கிறீர்கள். அங்கு அவர்களுக்கு நீங்கள் செய்கின்ற செயல் ஒவ்வொன்றும் நற்செய்தி. அப்பொழுது அவர்கள் சொல்வார்கள், ஓஹோ, இதுதான் அந்த பனித்தாயின் சிறப்போ, இந்த ஆட்களை பாருங்கள், இந்த பிள்ளைகளை பாருங்கள், இவர்கள் வாழ்கிற இந்த வாழ்க்கை முறை, இவர்களுடைய அந்த நற்செய்தி விழுமியங்கள், இவர்கள் பேசுகிற பேச்சு, இவர்கள் செயல்படுத்துகிற செயல்பாடுகள், இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே அந்த பனித்தாய் இந்த கோபுரத்தை போன்று உயர்ந்தவர்கள் தாம், அந்த மலையை போன்று அவர்கள் உயர்ந்தவர்கள் தாம் என்று அவர்கள் இறைவனை போற்றி புகழ்வதற்கு வாய்ப்பை பெறுகிறார்கள். அப்படிப்பட்ட வாய்ப்பை கடவுள் உங்களுக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இந்த மேலான, மேலோட்டமான அல்ல, இந்த உயர்ந்த தன்மையிலான அந்த கொள்கையை, அந்த திருவுளத்தை ஏற்றுவிட்டோம் என்றால், ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் செயல்படுவதற்கு உறுதி ஏற்றுக்கொண்டோம் என்றால் சிறப்பு. அதான் சிறப்பு. ஒவ்வொரு ஆண்டும் இதை நாம் புதுப்பிக்கிறோம். வெளியிடங்களில் இருக்கிறவர்களெல்லாம் இங்கு கோயிலுக்கு வருகிறோம், திருவிழாவுக்கு வருகிறோம். இங்கு தாய் இந்த இறை மொழிகள் வாயிலாக நமக்கு நினைவூட்டுகிறார், கண்ணா, நீங்கள் எல்லாரும் வெளியூர்களில் இருக்கிறீங்க, உங்களுக்கு நான் பாதுகாப்பை தருகிறேன், கடவுளிடம் பரிந்து பேசி வளத்தை தருகிறேன், நீங்கள் இந்த இறைவனை உயர்த்த வேண்டும். உங்களுடைய வாழ்வால் உங்களை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் எல்லாருடைய நெஞ்சங்களிலும் இந்த இறைவன் உயர்ந்து நிற்க வேண்டும் என்று இந்த பனித்தாய் சொல்லுகிறார் என்பதை நாம் ஏற்க என்று அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை இதில் நாம் பிழை செய்கிறோம் என்றால், இங்கு வந்து அருளுக்கு மேல் அருளையெல்லாம் பெற்றுக்கொண்டு, ஆனால் அங்கு செல்கிற இடங்களில் வேறு வகையில் நம்முடைய வாழ்வு அமைந்திருக்கிறது அல்லது இடரல் தரக்கூடிய வகையில் இருக்கிறது என்றால், அங்குதான் இந்த நற்கருணை ஆண்டவரை அனாதையாக்கி விடாதீர்கள். அவர் அனாதையாகி விடுவார். எப்பொழுது? அவரோடு இணைந்து நாம் பயணிக்கவில்லை என்றால். நாம் பெரிய பெரிய விழாக்களை கொண்டாடலாம், ஆனால் நம்முடைய செயல்பாடுகள் இந்த ஆண்டவருக்குரிய திருவுளத்தின் அடிப்படையில் அமையவில்லை என்றால், இந்த தாய் சொன்னது போன்று நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே நிகழட்டும் என்று சொல்லி இறுதி வரை வாழ்ந்து காட்டிய அந்த வாழ்க்கை முறை நம்மில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றால், இந்த இறைமகன் இயேசு, இந்த இறைவன் நம்மால் அனாதையாக்கப்பட்டு விடுவார். அது மிகப்பெரிய துரோகமாக மாறிவிடும். எனவே இங்கு இதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்து நம் வாழ்க்கை முறை அங்கு இருக்க வேண்டும் என்பதுதான் என்று நமக்கு தரப்படுகிற அழைப்பு. அந்த அழைப்பு பல பணிகளை உள்ளடக்கியவையாக இருக்கின்றது. அப்படி இருப்பினும் இன்று இந்த குருக்கள் தொடர்பாக நம் வாழ்க்கை, நம் செயல்பாடு இப்படியெல்லாம் இருந்தால் நன்று என்று எண்ணுகிறோம். அந்த அடிப்படையில் பிற இனத்து மக்கள், பிற மதத்து மக்கள், பிற நாடுகளில் இருக்கிற மக்கள், ஓஹோ, கடவுளுடைய பணியாளர்களிடம் இத்தகைய அன்பை கொண்டிருக்க வேண்டும் என்பது கடவுள் தருகிற திட்டமோ, இதை மக்கள், பனி தாயின் மக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்களே என்று எண்ணி வியக்கிற அளவுக்கு அதன் அடித்தளத்தில் அவர்களும் வாழ்வதற்கு இங்கு நாம் கருவிகளாக இருக்க வேண்டும் என்று இன்று குறிப்பான சிறப்பான அந்த அழைப்பு தரப்படுகிறது. இந்த நாளில் நாம் மன்றாட வேண்டிய ஒரு மன்றாட்டு, உலகமெங்கிலும் நாடுகளில் இருக்கிற நாம், கடவுளே, எந்த போரும் நடந்துவிடக்கூடாது, இங்கு போரில்லா ஒரு புது யுகம் இங்கு படைக்கப்பட்டாக வேண்டும். எங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் இவர்களெல்லாம் இந்த போரின் கொடிய நஞ்சுத்தனத்தை அவர்கள் எதிர்கொண்டு விடக்கூடாது என்று நாம் மன்றாட வேண்டும். அதற்கு இங்கு உலக நாடுகளில் உள்ள எல்லா மக்களோடும் நல்லுறவு கொண்டிருக்க வேண்டும். அதற்கு நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கை முறையெல்லாம் அவர்களை கடவுளை போற்றி புகழ வைக்கின்ற ஒரு தன்மையாக அமைய வேண்டும். அந்த வகையில் நாம் செயல்படுவதற்கு பல வழிமுறைகள் இருந்தாலும் அவற்றுள் ஒன்று, குருக்கள் துறவிகளுக்கு நாங்கள் எங்கள் மக்கள் மதிப்பு கொடுப்போம். ஏனென்றால் இந்த குருக்கள் கடவுளின் மட்கலன்கள் தான். ஆனால் கடவுளுடைய அருள் அடையாளங்களை, அருள் ஆசிரியரை பெற்றிருக்கிற மட்கலன்கள். அது உடைந்து விட்டால் இழப்பு அந்த மட்பாண்டத்துக்கு மட்டுமல்ல, அதை பெறுவதற்கென்று இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் தான் இழப்பு. இது குருத்துவத்தை மிக ஏதோ செயற்கையாக உயர்த்தி சொல்ல வேண்டும் என்பதற்காக அல்ல, அதுதான் நம்முடைய இறையியல், நம்முடைய குருத்துவ இயல். எனவே இங்கிருக்கிற மக்கள் எவரேனும் குருத்துவத்தை இழிவுபடுத்துகிற வகையில் குருக்களை அவ்வளவு தூரத்திற்கு மதிப்பாக நடத்தாமல் இருக்கிறோம் என்றால் அது அவர்களுக்கு மட்டும் இழப்பு என்பதல்ல, எல்லாருக்கும் தான். காரணம், கடவுள் குருத்துவத்தை இதற்காகத்தான் ஏற்படுத்தி இருக்கிறார். எனவேதான் குருக்கள் சபிக்க முடியாது. அப்படி அவர்கள் சபிக்கிறார்கள் என்றால் அந்த சாபம் செல்லாது. செல்லாது மட்டுமல்ல, அது அவரை விட்டு வைக்காது, விட்டு வைக்காமல் செல்லாது. எனவே இங்கு பீடத்தில் இருந்தோ யாராவது ஒரு குரு ஏதோ வார்த்தை தவறாக பயன்படுத்த யாரும் கலங்க தேவையில்லை. அது முடிஞ்சுன்னு போய் சொல்லுங்க, உங்க சாபம்லாம் ஒன்றும் செய்யாது. ஏன்னா நீங்க சபிக்கிறதுக்கே அழைக்கப்படவில்லை. நீங்கள் அழைக்கப்பட்டிருப்பது வாழ்த்துவதற்குத்தான், ஆசீர்வதிப்பதற்குத்தான், அதற்குத்தான் நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட அந்த ஆசீர்வாதங்களை தருவதற்கென்று அழைக்கப்பட்டிருக்கிற குருக்கள் மனம் நோகக்கூடாது. ஏன்னா வள்ளுவர் சொல்கிறார் தானே, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். அது இவர் சாபம் போடுவதால் அல்ல, அந்த சாபம் செல்லாது. ஆனால் இங்கு நாம் நற்செயல்களை செய்ய வேண்டியவர்கள் ஒருவேளை துர்ச்செயல்களை, தீய செயல்களை செய்திருக்கிறோம் என்றால் அந்த தீய செயலின் பயன் அப்படியே இங்கு வந்து சேரும்.
நான் பசியாயிருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தாய். அப்படியா என்று வியக்கிற அளவுக்கு என் தொண்டர் ஒருவருக்கு நீ ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தாலும் அது நீ எனக்கு கொடுப்பதாக பொருள்படும், அதற்குரிய வெகுமதி நீ பெறாமல் போக மாட்டாய் என்றெல்லாம் சொல்கிற அந்த இறை வார்த்தையில் இருக்கின்றனவே, இந்த இறை வார்த்தைகள் தான் நம்மை வழிநடத்த வேண்டும். எனவே அந்த வகையில் அன்பிற்கினியவர்களே, இன்று நாம் பல தீர்மானங்களை எடுத்தாலும் அவற்றில் ஒன்றாக இந்த முதன்மையான தீர்மானமாக குருத்துவம், குருக்கள், துறவு தன்மையில் வாழ்கிறவர்கள், இவர்களை நாம் போற்றுவோம், இவர்களை நாம் வாழ்த்துவோம், இவர்களுக்காக நாம் மன்றாடுவோம். அந்த வகையில் இந்த மூன்று ஆட்டுகளை மனதில் வைத்துக் கொள்ளலாம். அந்த மூன்று என்ன? ஒன்று பாராட்டு. உங்களுக்கு உங்கள் பங்கு தந்தையரோ, மண்ணின் மைந்தர்களோ, அல்லது முன்னாள் அல்லது நம் தென் மறை மண்டலத்தில் இருக்கிற குருக்களோ, உங்களுக்கு தெரிந்த குருக்களோ எவர் என்றாலும் சரி, அவர்கள் ஏதோ நல்லது செய்கிறார்கள் என்று நாம் அறிகிறோம் என்றால் பாராட்டுவோம். இதுதான் முதல் ஆட்டு. நன்று, நீங்கள் நல்லா செய்கிறீங்க, நல்லா சிறப்பாக இருக்குது, ரொம்ப அருமை, மகிழ்ச்சி, உங்களை குறித்து எங்களுக்கு பெருமிதமாக இருக்கிறது, கடவுளுக்கு நன்றி என்றெல்லாம் சொல்லுங்கள். பொய்யா சொல்ல வேண்டிய தேவையில்லை, உண்மையை சொல்லணும். ஆனால் சொல்லணும். செய்தக்கல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். செய்யக்கூடாதே செய்யக்கூடாது, செய்தா தப்பு, அது அங்கு கெடுதல் வரும். ஆனால் செய்ய வேண்டியதை செய்யாமலும் இருக்கக்கூடாது, செய்யாமல் இருந்தாலும் கெடுதல் தான். தான் வள்ளுவர் சொல்வார். எனவே இவையெல்லாம் நம் குருக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒன்று. நீங்கள் இந்த முறையில் நன்றாக இருக்கிறீர்கள், வாழ்த்துகள், பாராட்டுகள், நன்றி, எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றி, பாராட்டுகள் தந்தையே என்று சொல்வது என்பது முதல் ஆட்டு. இரண்டாவது, அவர்கள் சொல்லுகிற கருத்தோ அல்லது அவர்கள் செயல்படுகிற முறையோ அது நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது, ஒவ்வாதாக இருக்கிறது, அல்லது இப்படியெல்லாம் சொல்லிட்டாங்க. ஆக இப்படியெல்லாம் ஒரு குரு சொல்லுகின்ற பொழுது அது நமக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம் ஒருவேளை. ஆனால் இங்கு குருக்கள் மக்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக வரவில்லை. கடவுளுடைய விருப்பத்தை மக்களுக்கு சுட்டிக்காட்டி மக்களும் குருக்களும் இணைந்து அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் வந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இங்கு இந்த குருத்துவத்தினுடைய மேன்மையை நாம் உணர வேண்டும். எனக்கு விருப்பமானது செய்கிறார், நல்ல தந்தை, இப்படி சொல்றது தவறு, அது தரம் கெட்ட ஒரு கூற்று. எனக்கு எதிராக தான் இருந்த மாதிரி தெரியுது, ஆனால் கடவுளுக்குரியதை சொல்கிறார், துணிந்து சொல்கிறார், அருமை, நன்றி. இப்படிப்பட்டவர்களால் தான் இங்கு அருள் பொங்கி வழியும். எனவே இதையெல்லாம் மனத்தில் கொண்டு நாம் சிறப்பாக வெளியூர்களில் இருக்கிறவங்க, வெளிநாடுகளில் இருக்கிறவங்க, பரந்துபட்ட பார்வையில் சிந்திக்கிறவங்க, இந்த சிந்தனைகளை எல்லாமே நாம் இங்கு கொண்டு வர வேண்டும். இந்த வகையிலெல்லாம் கலந்துரையாட வேண்டும். அதான் உரல் ஆட்டு. எங்கள் இவர் எனக்கு பிடிக்கல, ஆனால் நான் மொட்டை கடிதம் எழுதுவேன், அல்ல நான் இந்த இதில் இப்போல்லாம் எனேபிள் வாட்ஸ்அப் வருதே, உடனே டக்குன்னு அதை எழுதி போட்டுரும். இதெல்லாம் அது கோழைத்தனம், தூயாவியை பெற்றுக்கொள்ளாதவர்களுடைய தனம். தூயாவை பெற்றுக்கொண்டோம் என்றால் துணிச்சலோடு, தந்தையே உங்களுடைய கருத்து இந்த கருத்து அவ்வளோ சரியில்லை, ஏன் எதற்கு பேசுவோம், உட்காருங்க, இல்லை எங்களுக்கு பிடிக்கல, அப்படி கிடையாது, இந்த விவிலியத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு, ஆனால் நீங்கள் மாற்றி சிந்திக்கிறீங்க, இந்த திருக்குறள் நெறி, இந்த தமிழ் கூறு நல்லுலகு சொல்லுது இப்படி, ஆனால் நீங்கள் மாற்றி சிந்திக்கிறீங்க, அப்படி சிந்திக்கணும். எனக்கு விருப்பம் இல்லை, எங்களுக்கு விருப்பம் இல்லை, அது ஒரு கருத்தே கிடையாது.
ஆக நேர்மையாக, அறிவு கூர்மையாக இங்கு நாம் உரலாட்டல் நடத்த வேண்டும். உரலாட்டு தந்தையோடு இணைந்து, நம் ஞான மெய்ப்பொருளோடு இணைந்து உரலாட்டு நடத்தணும், விவாதம் பண்ண வேண்டும். ஆனால் கருத்தியல் ரீதியாக, உணர்வு ரீதியாக அல்ல. ஆனால் அந்த கருத்து அங்கு மேலோங்க வேண்டும். மூன்றாவதாக நிறைவாக அதுதான் மன்றாட்டு. மன்றாட்டு அதைத்தான் நம் தாய் செய்கிறார்கள். இந்த திருத்தூதர்களோடு இணைந்து அவர்கள் மன்றாடுகிறார்கள். அந்த திருத்தூதர்கள் தாயோடு இணைந்து மன்றாடுகிறார்கள். இங்கே யாரேனும் ஒரு குரு ஏதோ தவறாக செய்து விட்டார், அல்லது கடவுளுக்கு வந்ததை செய்ய மறந்து விட்டார், ஏதோ ஒரு நடக்குது, அந்த நேரத்தில் குடும்பமாக குடும்ப ஜெபம் சொல்வது முழந்தாள் படிக்கிட்டு அந்த குருவுக்காக மன்றாடுங்கள். அடுத்த நாள் அவர் மனம் மாறி இருப்பார். இன்றைக்கு எத்தனை பேர் இந்த குருக்களுக்காக மன்றாடுகிறார்கள்? மன்றாட்டை ஒரு திட்டமாக வைத்திருக்கிறார்கள். பிள்ளைகள் இருக்கின்ற பொழுதே குருக்களை திட்டுகின்ற பெற்றோர்கள் பலர் இருக்கிறாங்க. அது பெரிய சிறப்பா? ஆனால் இங்கு பாராட்ட வேண்டும், உரலாடு அந்த கலந்துரையாடல் நடத்த வேண்டும், நிறைவாக மன்றாட வேண்டும். இவற்றையெல்லாம் பார்க்கிற நம் பிள்ளைகள், நம் இளைஞர்கள், நம் மாணவர்கள் அவங்க நினைப்பாங்க, நாங்களும் குருக்கள் ஆகலாமே, எங்கள் வீட்டிலெல்லாம் இந்த குருக்களுக்காக மன்றாடுறாங்க, அவங்கள பாராட்டுறாங்க, நேர்மையாக கலந்துரையாடுறாங்க, நாங்களும் அந்த பணியை செய்யலாமே என்று முன்வர வேண்டும். இன்று அழைத்தல்கள் குறைவு. காரணம், எங்கள் வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் எல்லாம் குருக்களை தவறாக எண்ணுகிற எண்ணம், அதை சொல்லுகிற முறை. அழைத்தல் பெருக வேண்டும். அதற்கு நம்முடைய பார்வையெல்லாம் மேலோங்கி இருக்க வேண்டும். எனவே அன்பிற்கு இந்த நாளில் அன்னை மரியாவோடு நாம் இணைந்து மன்றாடுவோம். குருக்கள் கடவுளுடைய மட்கலன்கள், அருளை பெற்றிருக்கிற மட்கலன்கள் என்பதை உணர்ந்து அவர்களுக்காக சிறப்பாக அவர்களோடு இணைந்தும் நாம் பயணிப்போம். ஏனென்றால் வள்ளுவர் சொல்லுகிறார், இந்த இல்லறத்தில் இருக்கிறவர்கள் தான் இத்தகைய குருக்களுக்கும் பாதுகாப்பு. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல் வாழ்வான் என்பான் துணை. இல்வாழ்க்கை வாழ்கிறவர்களுக்கு நாங்கள் துணை அல்ல. துறவரத்தில் இருக்கிற அந்த குருக்களுக்கு துறவிகளுக்கு இல்வாழ்க்கை நடத்துகிற நீங்கள் துணை. உங்களை நம்பித்தான் நாங்கள் இங்கு வருகிறோம். கடவுள் கேட்பார், அவர்கள் வேறு யாரை நம்பி இங்கு வந்தார்கள்? ஆக அப்படியெல்லாம் யார் பெற்றெடுத்த, இங்கே பேசிக்கொண்டிருக்கிறவர் யார் பெற்றெடுத்த பிள்ளை யாருக்கா தெரியுமா? ஆனால் இங்கு நிற்கிறார் குருத்துவம் என்கிற அந்த ஒரு அடிப்படையில். இந்த வகையிலெல்லாம் இந்த வெளிநாடு வெளியூர் மக்கள் எல்லாம் சிந்தித்து நீங்கள் செயல்படும் உங்களை அன்போடு இந்த வழிபாடு கேட்டுக்கொள்கிறது. இறையருள் பெறுவோம். ஆமென்.